வாக்குத்தத்தம் கேட்டு வாங்குவதா, தானாக கிடைப்பதா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசும், எங்களை உயிர்ப்பியும் பலப்படுத்தும், நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 17வது வசனம் மற்றும் 18வது வசனம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். வாக்குத்தத்தம் என்ற வார்த்தை மிகவும் கவர்ச்சியான ஒரு வார்த்தையாகும். எல்லோரும் விரும்பும் ஒரு வார்த்தையாகும். வாக்குத்தத்தம் என்றால் என்ன? ஒரு காரியத்தை செய்வேன், ஒன்றை தருவேன் என்று சொல்லுவது வாக்குத்தத்தம். ஒன்றை குறித்து, ஒரு காரியத்தை குறித்து வாக்களிப்பது, வாக்குறுதி செய்வதுதான் வாக்குத்தத்தம் என்பது. வாக்குத்தத்தம் என்பதற்கு ஆங்கில வேதத்தில் பிராமிஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. பிராமிஸ் என்பதற்கு உறுதிமொழி என்று அர்த்தமாகும். தருவேன், செய்வேன் என்று உறுதிமொழி கொடுப்பதுதான் வாக்குத்தத்தம். கணவன் மனைவிக்கு சேலை எடுத்து தருவேன் என்று சொல்லுவது ஒரு வாக்குத்தத்தம். தகப்பன் பிள்ளைக்கு சைக்கிள் வாங்கி தருவேன் என்று சொல்லுவது ஒரு வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் என்பது நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் உறுதிப்பாடு. எனவே வாக்குத்தத்தம் மனிதன் கொடுத்தாலும் தேவன் கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம் உண்டாகிவிடும். எனவே வாக்குத்தத்தம் எல்லோருமே விரும்புகிற ஒன்று. அப்படி என்றால் வாக்குத்தத்தம் கேட்டு வாங்குவதா, தானாக பெறுவதா, தானாக கிடைப்பதா? வாக்குத்தத்தம் கேட்டு வாங்குவதல்ல, தானாக கிடைப்பது, பெறுவது. கேட்டு வாங்குவது வாக்குத்தத்தம் அல்ல, தானாக கிடைப்பதே வாக்குத்தத்தம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், கேட்டு வாங்குவது வாக்குத்தத்தம் அல்ல, தானாக பெறுவதே வாக்குத்தத்தம். பிள்ளை தகப்பனிடம் சைக்கிள் வாங்கித்தாங்க வாங்கித்தாங்க என்று கேட்டு தகப்பன் வாங்கி தருகிறேன் என்று சொல்லுவது வாக்குத்தத்தம் அல்ல, அது கேட்டதற்கான பதில் அவ்வளவுதான். கேட்டு வாங்கும் வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் போக வாய்ப்பு உண்டு.
நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், கேட்டு வாங்கும் வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் போக வாய்ப்பு உண்டு. தன் பிள்ளைக்கு சைக்கிள் ஓட்ட பலன் இல்லை என்று தகப்பனார் முடிவு செய்வார் என்றால் சைக்கிள் வாங்கி கொடுக்க மாட்டார். சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறாது. ஆசிரியர் மாணவர்களிடம் 100க்கு 100 ஃபுல் மார்க் வாங்குபவர்களுக்கு ஒரு ஹீரோ பென் பரிசு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இது வாக்குத்தத்தம் போல் தோன்றினாலும் இதுவும் வாக்குத்தத்தம் அல்ல. இதிலே ஒரு கண்டிஷன் இருக்கிறது. ஃபுல் மார்க் வாங்கினா ஹீரோ பென் தருவேன். கண்டிஷனோடு கூட இதை செய்தால் இதை செய்வேன் என்று சொல்லுவதும் வாக்குத்தத்தம் அல்ல. வாக்குத்தத்தம் என்பது தானாக பெறுவது, தானாக கிடைப்பது. நம்மேல் உள்ள பிரியத்தில், நம்மேலே உள்ள சந்தோஷத்தில் தானாக முன்வந்து தருவதுதான், சொல்லுவதுதான் வாக்குத்தத்தம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நம்மேல் உள்ள பிரியத்தில், நம்மேலே உள்ள சந்தோஷத்தில் தானாக முன்வந்து தருவதுதான், சொல்லுவதுதான் வாக்குத்தத்தம். ஆனால் இன்றைய ஆவிக்குரிய உலகம் இப்படி இல்லை. வாக்குத்தத்தங்களை கேட்டு வாங்குகிறது. உபவாசம் இருந்து புதிய ஆண்டிற்கான வாக்குத்தத்தத்தை தாரும் என்று கேட்டு வாங்குகிறார்கள். புதிய மாதத்திற்கான வாக்குத்தத்தத்தை தாரும் என்று கேட்டு வாங்குகிறார்கள். 3 நாள் உபவாசம் இருந்து வரும் புதிய ஆண்டிலே தேசத்தில் நடக்கும் காரியங்கள் என்ன என்று கேட்டு பெறுகிறார்கள். இதுவெல்லாம் வேதத்தின் பாணி அல்ல. சோதோம் கொமோரா அழிக்கப்படும் விவரம் ஆபிரகாமுக்கு தானாக வந்து அறிவிக்கப்பட்டது. நாம் ஒழுங்காக இருந்தால் ஆண்டவர் செய்ய போகும் காரியத்தையும் அதற்காக நாம் செய்ய வேண்டிய காரியத்தையும் தானாக வந்து அறிவிப்பார். வாக்குத்தத்தம் கேட்டு வாங்கினால் தேவ பிள்ளை, வாக்குத்தத்தம் தானாக பெற்றால் தேவனுக்கு பிரியமான பிள்ளை. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், வாக்குத்தத்தம் கேட்டு வாங்கினால் தேவ பிள்ளை, வாக்குத்தத்தம் தானாக கிடைத்தால் தேவனுக்கு பிரியமான பிள்ளை. பிரிய நண்பரே, நீங்கள் தேவ பிள்ளையா, தேவனுக்கு பிரியமான பிள்ளையா? ஒரு பிள்ளை தன் தகப்பனுக்கு பிரியமாய் நடந்தால் அந்த பிள்ளைக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் கேட்காமலே தகப்பன் கொடுத்து கொண்டே இருப்பார். அதுபோல நாமும் வாக்குத்தத்தங்களை பெறுவதற்கு தேவனுக்கு பிரியமாய் அவரை பிளீஸ் பண்ணி நடந்தால் போதும். வேதத்தில் வாக்குத்தத்தங்களை அதிகமாய் பெற்று அனுபவித்த முதல் நபர் ஆபிரகாம்.
அவன் வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை தான் முதலில் நாம் வாசித்தோம். ஆதியாகமம் 22:17-18 என்ன வாக்குத்தத்தங்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்படுகிறது? உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன். உன் சந்ததியார் உன் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரிப்பார்கள். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும். இந்த வாக்குத்தத்தங்களை ஆபிரகாம் கேட்டு வாங்கவில்லை, மாறாக தானாக பெற்றான். வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு தானாக கிடைத்தது. ஆபிரகாமுக்கு எப்படி வாக்குத்தத்தம் தானாக கிடைத்தது? தனக்கு சொந்தமான ஒரே பிள்ளை என்றும் பாராமல் தேவன் விரும்பியதை செய்ய ஒப்பு கொடுத்தபடியால், தேவனை பிரியப்படுத்துவதையே வாழ்வின் நோக்கமாக கொண்டபடியால் வாக்குத்தத்தம் தானாக கிடைத்தது. தேவனை பிரியப்படுத்தும் நபர் தேவனுக்கு பிரியமானவர்களாய் மாறிவிடுவார்கள். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், தேவனை பிரியப்படுத்தும் நபர் தேவனுக்கு பிரியமானவர்களாய் மாறிவிடுவார்கள். ஆபிரகாம் விசுவாசி மட்டுமல்ல, தேவனுக்கு பிரியமான விசுவாசி. ஆபிரகாம் ஊழியக்காரன் மட்டுமல்ல, தேவனுக்கு பிரியமான ஊழியக்காரன். எனவே வாக்குத்தத்தம் தானாக கிடைத்தது, நிறைவேறியது. வாக்குத்தத்தம் தானாக கிடைக்கத்தக்கதாக தேவனை பிரியப்படுத்த நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களை கேட்டு அல்ல, நீரே தானாகவே வந்து தரும்படியான உம்மை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாக்குத்தத்தம் கேட்டு பெறுவதல்ல, தானாக கிடைப்பது. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.